ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு மாதமாக வந்து நெய் வாங்கிட்டு வந்து கொடு, பிரியாணி செய்யறதுக்கு, பாப்பாவுக்கு தோசைக்கு ஊற்றுறதுக்கு எல்லாத்துக்கும் வாங்கிட்டு வந்து கொடுன்னு கேட்டுட்டு தான் இருக்கேன். இன்னும் வாங்கிட்டு வந்து தரவே இல்லை. சும்மா சும்மா நீ நெய் வாங்கிட்டு வர சொல்லிகிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு எங்கள் husband திட்டிகிட்டே இருந்தாங்க. நான் என்ன பண்ணேன், ஒரு நாள் பாப்பாவுக்கு பால் காய்ச்ச பார்த்து ஒரு டைம் வந்து ஏடு வந்து வந்துச்சு. டெய்லியுமே வந்து பால் காய்ச்சிரும். எங்கள் வீட்டில் டீ காஃபிலாம் அதிகமாக குடிக்க மாட்டோம். எங்கள் husband குடிப்பாங்க, எப்போயாச்சும் போட்டு கொடுப்பேன். ரெகுலராக குடிக்கிற பழக்கம் கிடையாது. அதனால் வந்து பால் எக்ஸ்ட்ரா வாங்க மாட்டோம். ஒரே ஒரு பால் தான் வாங்குவோம். பாப்பாவுக்கு நைட்டு காய்ச்சறதுக்கு மட்டும் வாங்கினது. அது ஃபஸ்ட்லாம் வந்து மாட்டுப்பால் வாங்கிட்டு இருந்தோம். இப்போல்லாம் வந்து பான்லே பால், அந்த பச்சை பால் தான் வாங்கிட்டு இருக்கோமா. அது கொஞ்சம் நல்லதுன்னு சொன்னாலும் அதுவே வந்து வாங்கி கொடுத்துட்ருக்கேன் பாப்பாவுக்கு. அது அப்பத்துலேருந்தே அந்த ஒரு ஹேபிட், அவள் ஒரு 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 வயசுலேருந்தே அந்த பால் தான் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அதனால் இப்போ வரைக்கும் அதுதான் அவள் குடிக்கிறா. அதனால் நான் என்ன பண்ணேன், பாலாடையிலேருந்து வந்து அந்த பால்லேருந்து கொஞ்சம் கொஞ்சம் ஏடு தான் இருந்துச்சு. வடிகட்ட பார்த்து கொஞ்சமாக ஏடு இருந்தது இந்த டப்பாவில் எடுத்து போட்டு வச்சுருந்தேன். ஒரு நாள் வச்சேன், மறுநாள் வச்சேன், மூணாவது நாள் வச்சு வச்சுட்டே தான் இருந்தேன். என்னடா கொஞ்சமாக ஏடு இருக்கே, நம்ம இதை எடுத்து வைக்கலாமா, வேணாம் விடு கீழே போட்டுடலாம் சொல்லிட்டு ஒரு சில டைம் கீழேயும் போட்டிருக்கேன், ஒரு சில டைம் எடுக்காமே விட்டுருக்கேன். ஒரு டைம் வந்து எப்பயுமே சரி தூக்கி போடவே கூடாது, இந்த ஏடை வந்து நம்ம தூக்கி போடாமல் அப்படியே எடுத்தே வைக்கணும்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னா, இந்த பிளாஸ்டிக் டப்பா அதுக்குன்னு ஒன்று எடுத்து வச்சுட்டேன் நான். ஏன்னா எனக்கு ஒரு கரெக்டாக ஒரு டம்ளரில் வைப்பேன், கொஞ்சம் கொஞ்சம் வேஸ்ட்டாகவே போயிடும். இந்த பிளாஸ்டிக் டப்பா இருந்துச்சுன்னா கொஞ்சம் மூடியும் போட்டிருக்கோம், கொஞ்சம் ஃப்ரீசர் கீழேயும் வைக்கலாம், அந்த ஐஸ் பால் பாக்கெட்லாம் வைப்போம் பார்த்தீங்களா, அதில் வைக்கலாம்னு சொல்லிட்டு இதை அழகாக சூஸ் பண்ணி எடுத்து வச்சேன். ஒரு ஒரு நாளும் எடுத்து வச்சது தான். ஒரு மாதத்துல இவ்வளோ ஏடுமே நான் எடுத்து வச்சது. எவ்வளோ ஏடு இருக்குது பாருங்கள். எனக்கு பெரிய விஷயந்தான். ஏன்னா ஒரு நூற்றி ஐம்பது ரூபா வந்து சேவ் பண்ணியிருக்கேன்னா பெரிய விஷயம் தானே. அதனால் வந்து என்ன பண்ணேன், இந்த பாலாடையெல்லாம் எடுத்து வச்சுட்டு நம்ம இதில் வெண்ணெய் செய்யலாம்னு சொல்லிட்டு ஒரு ஒரு நாளும் நே ஒரு ஒரு வாரமாக செய்யலாம் செய்யலாம் தான் நினச்சிட்டு இருந்தேன். இன்னும் கொஞ்சம் வரட்டும், இந்த பாட்டில் இந்த பாக்ஸ் ஃபுல்லாக வரட்டும், இது நிறைய வந்ததுக்கப்புறம் ஃபுல்லாக வந்ததுக்கப்புறம் ஒரு பாட்டில் ஃபுல்லாக நெய் வரும்னு சொல்லிட்டு நான் இன்னமும் செய்யாமையே இருந்தேன். சரி விடு, நம்ம இன்னொரு டைம் நெய் எடுத்துக்கலாம், அடுத்த மாதம் எடுத்துக்கலாம், இப்போ இருக்கிறத மட்டும் எடுத்து வைப்போம். ஏன்னா சுத்தமாக நெய் கிடையாது வீட்டில். எங்கள் வீட்டுக்காரர் வாங்கிட்டு வர சொன்னால் பத்து ரூபா பாக்கெட் அந்த மாதிரி தான் வாங்கிட்டு வராங்க. சரி வீட்லேயே நம்ம செஞ்சிருவோம், எதுக்கு அவங்களுக்கு சிரமம் கொடுக்கணும், அந்த காசை எதுக்கு வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு சேவிங்ஸாகவும் நான் வந்து வீட்டில் பண்ணது தான். ஆனால் வந்து உங்கள் வீட்டில் நிறைய பால்லாம் வாங்கி வாங்குனீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே நெய் நிறைய வந்து எடுக்க வ எடுக்க வரும். நான் வந்து ஒரே ஒரு பால் பாக்கெட் டெய்லியும் வந்து ஒரு பாக்கெட் வாங்குறது, ஒரு பாக்கெட் பால் பாக்கெட் வாங்குறதுல இவ்வளோ நெய் வந்து எடுத்திருக்கேன். அது ஒன் மந்த் ஆச்சு எடுக்கிறதுக்கு. இதை எடுத்து வச்சு இப்போ வெளியில் உக்காந்து தான் வந்து வெண்ணெய் எடுத்துகிட்ருக்கேன். எப்பயுமே வந்து நமக்கு ஒரு இப்போ ஒரு டைம் வந்து நம்ம வெண்ணெய் எடுத்து வச்சுட்டு ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக ஆகிடுச்சுன்னா அதை நீங்கள் அரைச்சி நீங்கள் வெண்ணெய் எடுக்கிறீங்கன்னா அதை வெளியில் எடுத்து வச்சிடணும். அப்போ தான் வந்து அந்த வெண்ணெய்லாம் வந்து கூலிங்லாம் போயிருக்கும். தண்ணி ஊற்றி ஊற்றி அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி வெண்ணெய்லாம் மேலே வந்து சூப்பராக இருக்கும். அழகாக பார்க்குறதுக்கே அழகாக இருந்துச்சு. நான் ஃபஸ்ட் டைம் இது செய்கிறேன். ஃபஸ்ட் டைம் செஞ்ச அனுபவமாக இதை வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ விட்டு விட்டு கையால் வந்து அரைச்சிக்கலாம்.
தண்ணி வந்து ஐஸ் ஐஸ் தண்ணி மாதிரி இருந்தால் பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வந்து கொஞ்சம் ஐஸ் கட்டி மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கோங்க. நான் லேசாக ஐஸ் தண்ணி மாதிரி எடுத்துருக்கேன். லேசாக தான் கூலிங்காக இருக்குது. அதை போட்டு போட்டு அரைச்சிக்கலாம்னு சொல்லிட்டு அரைச்சிட்ருக்கேன். ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு இது செய்ய பார்த்து. ஏன்னா நம்ம வீட்டில் செய்கிற நெய் எப்பயுமே பெஸ்ட் இல்லையா? கடையில் வாங்கிட்டு வந்தால் அந்த ஃபீலிங்ஸ் நமக்கு கிடைக்காது. நான் ஒரு ஒரு நாளாக இது சேகரித்து வெண்ணெயை வந்து இப்போ செய்ய பார்த்து எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்துச்சு. எங்கள் ஹஸ்பண்டுமே என்னை பாராட்டினாங்க. பரவாயில்ல ஜீனு, இவ்வளோ இதை வச்சுருக்க உன் கையிலன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு அவங்க சொல்ல பார்த்து. இது வரைக்கும் என்கரேஜ் பண்ணதே இல்லை. ஏன் என்கரேஜ் பண்ணுறாங்கன்னா, நூற்றி ஐம்பது ரூபா வந்து சேவ் பண்ணியிருக்கேன் இல்லைங்களா, அவங்கள நெய் வாங்கிட்டு வர வேணான்னு சொல்லி நான் வீட்டில் ரெடி பண்ணியிருக்கேன்ல, அதனால தான் என்கரேஜ் பண்ணியிருக்காங்க. நான் ஊற்றி அரைச்சேன் பாருங்க, அந்த அந்த மோரெல்லாம் கீழே ஊற்றிக்கிச்சு. அதுக்கப்புறமேட்டா இதை வந்து எடுத்துட்டேன். அவ்வளோதான், நெ வெண்ணெய் ரெடி ஆகிடுச்சி. இப்போ கண் தண்ணியை வந்து தண்ணியில் நல்லா அலசிட்டு இதை அப்படியே வந்து பால் மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். ஒரு பால் தான் வந்துச்சு, அதுவே பெரிய விஷயம். இதில் இவ்வளோ தூரம் வரும்னு நினச்சி கூட நான் பார்க்கல. இதோட கம்மியாக வரும்னு தான் நினச்சேன் நான். அதே மாதிரி ஒரு பா அரை பாட்டில் கிட்ட வந்துச்சு. நான் இதை அப்படியே எடுத்துக்கிறேன் பாருங்கள். கையில் ஆனால் வெண்ணெய் ரொம்ப ஒட்டுதான், பயமாக இருக்குது. கையிலேயே பாதி இது போயிடும் போல் நினச்சிக்கிட்டேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஃபுல்லாக ஒரு பெரிய பால் மாதிரி உருட்டிக்கலாம். உங்கள் வீட்லேயே நீங்கள் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தீங்கன்னா பால் பாக்கெட் ஒரு பாக்கெட் வாங்கினாலும் சரி, ரெண்டு பாக்கெட் வாங்கினாலும் சரி, இல்லை சின்ன பால் பாக்கெட் வாங்குகிறோம் நாங்கள், நாங்கள் எப்படி வே ஏடெல்லாம் எடுக்கிறது நீங்கள் நினச்சிங்கன்னா, நெய் வாங்காமல் இருக்கிறதுக்கு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். டெய்லியும் பால் பாக்கெட் வாங்கினீங்கன்னா அதில் ஒரு ஒரு ஸ்பூன் வெண்ணெய் அந்த ஏடு வந்தால் கூட நீங்கள் அதை எடுத்து ஒரு டப்பா இதுக்குன்னு நீங்கள் சோம்பேறித்தனப்பட்டுட்டு நம்ம எடுக்கவே கூடாது. நானும் வந்து என்ன பண்ணேன், அன்றைக்கி போய் படுத்துட்டேன். டெய்லியுமே வேலை மடக்குன்னு நைட்டு ஒரு பத்து மணி ஆனாலும் பதினோரு மணி ஆனாலும் படுத்துட்டு ஃபோனெல்லாம் வச்சுட்டு கொஞ்சம் லேட்டாக தான் தூங்குவேன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பெரிய ஜல்லிக்கரண்டிலேருந்து பாலை காய்ச்சி ஆறுனதுக்கப்புறம் தான் ஏடு அழகாக மேலே திரண்டு வரும். அப்போ அழகாக எடுத்திங்கன்னா அது ஒரு ஒரு பெரிய அந்த லேயர் அப்படியே வந்துடும். அதை எடுத்து ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். நம்ம சோம்பேறித்தனம் படவே கூடாது. சோம்பேறி பட் சோம்பேறித்தனம் பட்டால் இந்த நெய் வந்து நமக்கு கிடைக்குமா? நானும் படுத்துருவேன். சரி அப்புறம் எடுத்துக்கலாம், வேணாம் விடு, ரெண்டு மூணு டைம் விட்ருக்கேன் நான். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள் வீட்டில் ஒரு பால் பாக்கெட் வாங்கினாலும் ஒரு டப்பா எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஜல்லிக்கரண்டி, இப்போ ஒரு பால் பாக்கெட் வாங்கிட்டு அந்த பாலை காய்ச்சிட்டு தண்ணி அதிகமாக ஊற்றக்கூடாது. அப்படியே ஆற வச்சிட்டிங்கன்னா அதுலேருந்து ஏடு மேலே வந்திருக்கும். ஜல்லிக்கரண்டி ஜல்லிக்கரண்டி இருக்குது பார்த்தீங்களா, அதில் இப்படி வச்சு எடுத்திங்கன்னா அந்த ஏடு அப்படியே மேலே வந்துடும். அதை எடுத்து ஒரு டப்பாவில் வந்து ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா ஒன் மந்த் ஸ்டோர் பண்ணி பாருங்கள், நல்லாவே வந்து ஏடு வந்து நிறைய கிடச்சிருக்கும். வெண்ணெயுமே எடுத்துட்டு நம்ம அதை வந்து நெய்யுமே செய்யலாம். அழகாக அரைச்சதுனால கையிலலாம் ஒட்டிருச்சு. எனக்கு அவ்வளோ ஹாப்பினஸ்ஸாக இருந்துச்சு. அதனால தான் உங்களுக்கு வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் என்ன மாதிரி தப்பு பண்ணுவீங்க, எதுக்குடா இந்த ஏடெல்லாம் எடுத்து வைக்கணும், நெய் கடையில் வாங்கிக்கலாம்னு நினைப்போம். அந்த நூற்றி ஐம்பது ரூபா எதுக்கு வேஸ்ட்டாக விடணும், வேஸ்ட்டாக இது கீழே தானே போகுது இந்த வெண்ணெய்ன்னு சொல்லிட்டு வீட்லேயே ரெடி பண்ணிட்டேன். ஆனால் நினச்சி கூட பார்க்கல இவ்வளோ வெண்ணெய் வரும்ன்ட்டு. நான் உண்மையாக வச்சு இப்போ நெக்ஸ்ட் டைமும் அதை நான் கழுவி எடுத்து தான் வைக்க போகிறேன். இனிமேல் வெண்ணெய் எடுத்து வச்சு நெய்யை வந்து செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு எடுத்து செஞ்சுட்டு தான் இருக்கேன். ஏன்னா நம்ம கடையில் வாங்கி எப்பயுமே பான்லேயில் தான் வாங்குவோம் நாங்கள் நெய். இருந்தாலும் எங்கே வாங்கினாலும் கடையில் தானே வாங்குகிறோம். நம்ம வீட்லேயே வந்து ரெடி பண்ண நம்ம வீட்டில் ரெடி பண்ணுறது சுத்தமான, அதுவும் பால்லேருந்து எடுத்த நெய் இல்லையா, அதனால் கொஞ்சம் நல்லா நம்ம கையால் சுத்தமாக சுத்தபத்தமாக செஞ்சுருப்போம். அதனால் வந்து கொஞ்சம் திருப்தியாக இருந்துச்சு எனக்கு. பாப்பாவுக்கு தோசைக்கு அவள் வந்து காரமாக குழம்பெல்லாம் ஊற்றிக்கவே மாட்டாள். இந்த ரசம் கூட ஊற்றிக்க மாட்டாள். ரவை காரம் இருந்தால் கூட சாப்பிட மாட்டாள். சர்க்கரை போட்டு தோசை ஊற்றணும் அந்த மாதிரிலாம் பண்ணுவாள். அதனால என்ன பண்ணுவேன், தோசைக்கு நெய் ஊற்றி கொடுப்பேன், முட்டைக்கு நெய் ஊற்றி கொடுப்பேன். ஏன்னா பாப்பா ரொம்ப லீனாக இருக்காளா, கொஞ்சம் ஹெல்த்தியாக பாப்பாவை வச்சுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு டைமும் நெய் யூஸ் பண்ணுவேன். பிரியாணிக்கெலாம் அரை பாட்டில் நெய் அப்படியே ஊற்றிடுவேன் நான். இப்போ இது நான் வீட்டில் செஞ்சதுனால எனக்கு மனசே வரல அதிகமாக யூஸ் பண்ணுறதுக்கு. ஐயோ நெய் காய காலியாகிடுமே, நம்ம நெக்ஸ்ட் டைம் வந்து நெய் செய்யணுமே, அதுக்குள்ளே வந்து காலியாகிட போதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறேன். இப்போ வந்து இதை ஃபுல்லாக வடிகட்டிடலாம். வெண்ணெய்லாம் கீழே வரு வெண்ணெய்லாம் வந்து வருதான்னு பார்ப்போம். எனக்கு அந்த மோர் குடிக்கிறதுக்கு பிடிக்கல, ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா, ஒரு மாதிரி ஸ்மெல் வர மாரி இருக்குது. அப்போல்லாம் மோராக கல் மோராக வந்து கடைஞ்சி குடிப்போம், அதை வந்து குடிக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது. சரி அதனால் வந்து கீழே ஊற்றிட்டேன். மழையுமே பேஞ்சிட்ருக்கு, இப்போ குடிச்சா அது நான் ஆகிடும்னு சொல்லிட்டு அதை வந்து கீழே ஊற்றிட்டு அப்படியே இந்த வெண்ணெயெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதை வந்து நல்லா ஒரு ரெண்டு மூணு டைம் அலசிடுங்க தண்ணியில். ஜில் வாட்டர் இருந்தால் கூட அலசிடுங்க. அலசிட்டு இப்போ இதை நான் காய்ச்ச போகிறேன். ஆக்சுவலாக சொல்லப்போனால் இந்த வீடியோ எங்கள் husband தான் எடுத்து கொடுத்தாங்க. பரவாயில்ல உருப்படியாக செய்கிறியேன்னு சொல்லிட்டு வீடியோ எனக்கு எடுத்து கொடுத்தாங்க. எப்பயுமே எனக்கு வீடியோ எடுத்தே கொடுக்க மாட்டாங்க, நானே தான் வீடியோலாம் எடுப்பேன். ஸ்டாண்டுமே கிடையாது. நிறைய பேர் சொன்னீங்க இல்லையா, ஸ்டாண்டு எந்த ஸ்டாண்டு வச்சுருக்கீங்க, வீடியோ யார் எடுக்கிறாலாம் கேட்டீங்க. வீடியோ நான் மட்டும்தான், நானே தான் எடுப்பேன், யாருமே எடுக்க மாட்டாங்க. எங்கள் husband எப்பயாச்சும் ஒன் டைம் ரேர் தான் அவங்க எடுத்து கொடுக்குறது. அந்த ஸ்டாண்டு பார்த்தீங்கல்ல, அந்த ஸ்டாண்டு வந்து எங்கள் வீட்டுக்கார் கையாலே ரெடி பண்ணது. நான் அந்த
ரிங் லைட் வாங்கினேன் இல்லையா, அது கூட கொடுத்த ஸ்டாண்டு அது. நான் வச்சு பார்த்து எனக்கு அது ஸ்டாண்டாக அந்த ஸ்டாண்டு கரெக்டாக நிற்கவே இல்லை. அதனால் என்ன பண்ணேன், அதை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கார் ரெண்டு ஸ்டாண்டையும் போட்டு ஒரு ஸ்டாண்டாக ரெடி பண்ணி கொடுத்தாங்க. இப்போ மறுபடியும் இன்னொரு ஸ்டாண்டுமே நான் வாங்கியிருக்கேன், வீடியோவில் ஷேர் பண்ணியிருப்பேன்ல. இப்போ அந்த குட்டி கடாயில் வந்து அந்த வெண்ணெய் கையில் ஃபுல்லாக ஒட்டிடுச்சு. அடுப்பு கூட எங்கள் வீட்டுக்காரர் தான் ஆன் பண்ணி அந்த கடாயே எடுத்து வச்சாங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஆனால் எந்த ஹெல்ப்புமே பண்ணதே இல்லை எங்கள் ஹஸ்பண்டு. இது வந்து பண்ணாங்களே கொஞ்சம் பெருமையாகவும் இருந்துச்சு. அதனால தான் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். கையில் இருக்க வெண்ணெல்லாம் உருகி கீழே ஊற்றுது பாருங்கள், அவ்வளோ சூப்பராக மணம் மணக்குது வெண் நெய். ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. நான் ஃபஸ்ட் டைம் நான் செய்கிறேன். இதுக்கு முன்னாடி நெய்யில் நான் செஞ்சதே இல்லை. எனக்கு எப்படி செய்யணும்னு தெரியும், ஆனால் வந்து நான் செஞ்சது கிடையாது. எங்கள் அம்மா சொல்லி எங்கள் எங்கள் அம்மா வீட்டில் இருக்க பார்த்து, அப்போல்லாம் குழந்தையா இருக்கும்போது எங்கள் அம்மா, என் பாப்பா குழந்தையா இருக்கும்போது எங்கள் அம்மா வீட்டில் தான் நான் இருந்திருக்கேன். பாப்பாவுக்கு வந்து அந்த பசும்பால் வாங்குவோமா டெய்லியும் கொடுக்கறதுக்கு, அதுலேருந்து ஏடு வந்து எடுத்து வைப்பாங்க எங்கள் அம்மா. அதில் செய்ய பார்த்து நான் பார்த்துருக்கேன். அதனால் நானுமே செஞ்சுட்டேன். கையில் வந்து போகவே இல்லை, வெண்ணெல்லாம் ஒட்டிக்கிச்சு. கை கழுவுறதுக்கு ஒரு மாதிரி வள வளன்னு எண்ணெயில் கை வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு. எங்கள் husband வீடியோ வேறு எடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி எதுவுமே திட்டவும் இல்லை, பரவாயில்ல. எங்கள் ஹஸ்பண்டோட மைண்ட் செட் என்ன இருக்கும், பரவாயில்ல ஜீனு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்கு பாரு, வீட்டுக்கு தேவையான ஒரு பொருள் பொருள் ரெடி பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு கொஞ்சம் பெருமை தான் பட்டாங்க.
எப்பயுமே எதனா ஒன்று வந்து சொல்லுவாங்க வீடியோ எடுக்க பார்த்து, என்ன சும்மா வீடியோ வீடியோன்றன்ட்டு கேட்பாங்க. ஆனால் இந்த டைம் எதுவுமே பேசல. ஏன்னா அவங்க காசை வந்து நான் சேவ் பண்ணியிருக்கேன் இல்லைங்களா. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஒர்க் வந்து பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். என்ன மாதிரி யாருன்னா வந்து பால்லாம் வந்து காய்ச்சிட்டு ஏடு வந்து எடுக்காமல் விட்டிங்கன்னா எடுத்து வச்சு சேகரித்து அதை வந்து நெய்யாக வந்து செய்யுங்க. நம்ம வீட்டுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக ஒரு பொருள் நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம கையால் செஞ்சு கொடுத்த மாதிரி ஒரு திருப்தி கிடைக்கும், ஒரு மனசு திருப்தியாக இருக்கும். அதுக்காக தான் கொஞ்சம் மைண்டெல்லாம் நமக்கு வந்து ரிலாக்ஸாக இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம பண்ண பார்த்து கொஞ்சம் நிம்மதியாக இருப்போம். அதுக்காக தான் நெய் ஃபுல்லாக வந்து உருக்கிட்டேன். அந்த ஏடெல்லாம் வந்து கீழே வந்துருச்சு. அது வந்து முருகெல்லாம் ஆகிடும், சூப்பராக இருக்கும். அதுவுமே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபுல்லாக தொடச்சிட்டேன். ஏன்னா வந்து அந்த மோரெல்லாம் கீழே ஊற்றிக்கிச்சு இல்லையா, ஃபுல்லாக தொடச்சிட்டு இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். சொல்லப்போனால் எங்கள் மாமியார் கூட என்னை பாராட்டினாங்க. நான் அவங்கக்கிட்ட எங்கள் வீட்டுக்காரர் தான் எடுத்துகிட்டு போய் காட்டினார், இங்கே பாரும்மா வீட்டிலேயே வந்து செஞ்சிச்சு பாரு நெய்யின்னு சொல்லிட்டு அந்த டம்ளரோட எடுத்துகிட்டு போய் காட்டினார். அவங்க அம்மா கூட பரவாயில்லையேடா பரவாயில்ல இதெல்லாம் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு எங்கள் மாமியார் கூட என்னை பாராட்டினாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. எங்கள் வீட்டுக்காரும் பாராட்டினார், எங்கள் மாமியாரும் பாராட்டினாங்க. அதுக்கப்புறம் அந்த நெய்யெலாம் ரெடியாக இருந்ததுக்கப்புறம் ஒரு கொத்து வந்து கருவேப்பிலையை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து டப் டப் டப்னு சவுண்டு கேட்கும். அப்படியே சிம்மில் வச்சுருங்க அடுப்பை. அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிடுங்க. கருவேப்பிலையே எல்லாம் நெய்யுமே உருகிடும். அதுக்கப்புறமேட்டா நீங்கள் நெய் ஊற்றுனதுக்கப்புறம் அந்த கருவேப்பிலையை மென்று சாப்பிடுங்க, நல்லது தான் உடம்புக்கு. நான் நெய்யில் வந்து வறுத்தது ஃபைனலாக வந்து முடிஞ்சிச்சு. இப்போ இதை எடுத்துகிட்டு போய் வெளியில் வந்து வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் ஆறட்டும். அதே பாட்டிலே ஊற்றி வச்சிடுறேன். நிறைய பேர் வந்து என்கிட்ட வந்து கமெண்ட்டில் சொன்னீங்க, நீங்கள் அந்த வாய்ஸ் ஓவர் கொடுங்க, மியூசிக் வேணாம் நீங்கள். அதனால் நான் மியூசிக் அவாய்ட் பண்ணிட்டு ஃபுல்லாகவே வந்து வாய்ஸ் ஓவராக கொடுத்துருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் நான். இப்போ இதை வந்து நம்ம வடிகட்டிட்டு அதை வந்து நம்ம வந்து ஆற வச்சுட்டு அந்த நெய் டப்பா இருக்குது பார்த்தீங்களா, அதிலே ஊற்றி வச்சிடலாம். சமீரா ஃப்ரெண்டு பக்கத்தில் உட்காந்து பார்த்துட்ருக்காங்க. அக்கா ஏதோ செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க சாப்பிட்றதுக்குன்னு நினச்சிட்டு இருக்கான் அந்த பையன். ஆனால் சாப்பிட்றதுக்கு இல்லை, நெய் இது. அப்படியே வீஸ் வீடு ஃபுல்லாக செம்ம வாசனையாக இருக்குது. ஏன்னா மழை வேறு பேஞ்சிட்ருக்கான். எல்லார் வீட்லேயும் என்ன எங்கேயும் நெய் செய்கிறாங்களா நெய் செய்கிறாங்களா பார்க்குறாங்க. நான் செய்யறது கொஞ்சம் தான், அவ்வளோ வாசனை மணமாக இருந்துச்சு. எனக்கு அவ்வளோ ஹாப்பினஸும் கிடச்சிச்சு இது செய்ய பார்த்து. இது ஃபுல்லாக வடிகட்டிடலாம். வடிகட்டிட்டு அது மேலே இருக்கிறதெல்லாம் வந்து சர்க்கரை போட்டு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் வந்து அப்போ எங்கள் அம்மா சொன்னாங்க, நெய் செஞ்சுட்டு அது கீழே இருக்க ஏ ஏடெல்லாம் வந்து மொறு மொறுன்னு ஆகிடும், அதை வந்து சர்க்கரை போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் இந்த டைம் அதை தான் வந்து செஞ்சு பார்க்க போகிறேன், எப்படி தான் இருக்குன்ட்டு. அன்றைக்கி ஒரு நாள் செஞ்சாங்க, நான் சாப்பிடல, எனக்கு பிடிக்காது போம்மான்ட்டேன். ஆனால் இந்த டைம் நான் சாப்பிட்றேன் பாருங்கள். வடிகட்டினதுக்கப்புறம் இந்த ஒரு டம்ளர் ஃபுல்லாக நெய் வந்திருக்கே, எவ்வளோ பெரிய விஷயம். எனக்கு பெரிய விஷயம் தான். என்னடா கொஞ்சம் நெய் தான் எடுத்து வச்சுக்கிட்டு இதுக்கே பெருமையாக பேசுதான்னு நினைப்பீங்க. கொஞ்சம் நெய் தான் இது. ஆனால் வந்து எங்கள் வீட்டில் பால் வந்து அதிகமாக வாங்க மாட்டோம்னு நான் சொல்லியிருப்பேன். ஒரு சின்ன பால் பாக்கெட், ஒரு பெரிய பால் பாக்கெட், ஒரே ஒரு நாளைக்கு குழந்தைக்காக வாங்கின பால் பாக்கெட் மட்டும்தான். அதுவும் பான்லேயில் பச்சை பால். இந்த ஆரஞ்சு பால்னா கூட கொஞ்சம் நிறைய ஏடுலாம் வரும். இதில் வந்து கொஞ்சமாக தான் ஏடு வரும். அதுலேருந்து எடுத்தது தான் இது. அதனால் பெரிய விஷயந்தான் இது. இதில் வந்து அப்படியே எடுத்து சாப்பிட்டா நல்லா நெய் வாசனம் மணம் மணக்குது.
இப்போ நம்ம பால்கோவா சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த டேஸ்ட்டு இருந்துச்சு. சர்க்கரை போட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும்ன்ட்டு இது எங்கள் husband கூட சாப்பிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு வந்து என்ன பால்கோவா மாதிரி இருக்குதுன்னாரு எங்கள் வீட்டுக்காரு. என் பொண்ணு அம்மா கருவேப்பிலை கொடுமா கருவேப்பிலை கொடுமான்னு கேட்குறா. சரி கொடுத்தேன். பாப்பாவும் சாப்பிட்டேன். நெய்யில் வறுத்தது தானே சொல்லிட்டு பாப்பா கொடுத்துட்டேன். சர்க்கரை வந்து கொஞ்சம் தூக்கலாக போட சொன்னார். சரி கொடுத்து பார்ப்போம், நல்லது தானே சாப்பிட்டோம். நெய்யே எங்கள் வீட்டுக்காருக்கு பிடிக்காது, என்ன சொல்ல போனால் நெய். அதனாலே நெய் வந்து நிறைய யூஸ் பண்ணிவிடுவேன் சமையலெல்லாம். எப்படியாச்சும் சாப்பிட வைக்கணும்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் கொடுப்பேன். அந்த வறுத்த அந்த ஏடு இருக்குது பார்த்தீங்களா, அதில் சர்க்கரை ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். இன்னும் ரெண்டு ஸ்பூன் போடு, நிறைய சர்க்கரை போடுன்றாரு. நான் எப்பயுமே அவங்களுக்கு சர்க்கரை கம்மியாக தான் கொடுப்பேன். டீலேயும் சரி காஃபிலேயும் சரி நிறைய சர்க்கரை யூஸ் பண்ணி தான் எங்கள் husband குடிப்பாங்க. நான் என்ன பண்ணுவேன், அந்த பழக்கத்தெல்லாம் மாற்றுவேன். அவங்க அம்மா அந்த மாதிரி தான் வந்து டீலாம் காஃபிலாம் போடுவாங்க. நிறைய சர்க்கரை போட்டு தான் அவங்க வீட்டில் குடிப்பாங்களா. அதனால் நான் குடிக்க மாட்டேன். நிறைய சர்க்கரை எதுலேயுமே யூஸ் பண்ண மாட்டேன், கம்மியாக தான் யூஸ் பண்ணுவேன். அவர் வந்து டீ குடிக்க பார்த்து வந்து சர்க்கரை கம்மியாக போடுறேன், சர்க்கரை என்ன கம்மியாகவே போடுறேன் எப்போ பார்த்தாலும்ன்றாரு. நான் வேணுக்குன்னு தான் கம்மியாக போடுறேன். ஏன்னா அதிகமாக போட்டால் சுகர் எதனா வந்துடுமோ, நம்ம சர்க்கரை கம்மியாக யூஸ் பண்ண அளவாக யூஸ் பண்ணது நல்லது இல்லையா, அதனால் கம்மியாகவே யூஸ் பண்ணுவேன் நான். சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நெய் செஞ்சுட்டு அதில் கீழே இருக்க அந்த இதை வந்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அமிர்தம் போல் இருந்துச்சு. இந்த உண்மையாக சொல்லப்போனால் இது வந்து ஆறிடுச்சு. அப்படியே வந்து இந்த டப்பாவில் வந்து ஸ்டோர் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ஊற்றி வச்சுட்டேன். கலர் வந்து என்ன கலரில் இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? ஆனால் வந்து மறுநாள் ஒரு அதில் வேணால் வீடியோவில் வந்து கரெக்டாக வந்து பின் பண்ணுறேன் பாருங்கள். சூப்பராக அப்படியே மஞ்சள் ஆகிருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.